உங்கள் பேர் என்ன பாய்?
பல்லாரி அப்துல்லா பாஷாங்க.
இந்த கடை எங்கே இருக்குது?
அஸ்னத்தி ஸ்ட்ரீட், மெயின் பஜார்.
பேரணாம்பட்டு.
ஆமாம்.
ஆ சரிங்க. எப்படிங்க இது வெங்காயம் கிலோ? இது
20 ரூபாய் கேஜிங்க.
20 ரூபாய் கேஜா?
20 ரூபாய் கேஜி.
நல்லா தரமான வெங்காயமா?
ஆ, தரமான மகாராஷ்டிரா வெங்காயங்க.
ம். பூண்டு இதெல்லாம்?
பூண்டு ஊட்டி பூண்டு 150 ரூபாய் கேஜி ஹோல்சேல்.
ஊட்டி பூண்டா?
ஊட்டி பூண்டுங்க.
ஆ, நல்லா இருக்கு.
காரம் சுவையாக இருக்கும்.
காரம் நல்லா இருக்குமா?
நல்ல தரமான பூண்டு.
ம்.
காரம் ஓவராக இருக்கும், நல்லா இருக்குது, பெஸ்ட்டு குவாலிட்டி.
இப்போ லோடு வந்து இப்போ இறங்குதுங்களா?
ஆமாங்க.
குடோனில் ஸ்டாக் கட்டிக்கிறாங்க.
அப்படியே. ஆ.
குடோனில் ஸ்டாக் கட்டிக்கிறாங்க.
ம்.
இப்போ எடுத்து வந்து இறக்குறாங்க. ஏன்னா வண்டி வசதியில் குடோன், பெரிய குடோன் இருக்குது எங்கள்கிட்ட.
ம் ம்.
பஜ்ஜா இது குடோன் பின்னால் இருக்குது. நாங்கள் ஆட்டோவில் வச்சுருந்து இறக்கிறோம் ஹோல்சேல்லையும் சில்லறையும்.
அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல வெங்காயமெல்லாம்?
ஆமாம்,
ஆ, தரமான வெங்காயம் நல்ல.
தரமாக நேரடியாக விவசாயிக்கிட்ட அப்படியே வாங்குறீங்க?
தரமாக இருக்கும்.
ஆ, டைரக்டு.
ஆமாம், டேரெக்டாக விவசாயிட்டே.
டேரெக்டாக விவசாயிக்கிட்ட வாங்குறீங்க.
இப்படி வாங்க, இப்படி ஹோல்சேல் போய் இப்படி பாருங்க.
மக்களே, வெங்காயம் வேணும்னா பேரணாம்பட்டில் தரமான கடை நம்ம பாய் இது.
பல்லாரி.
பல்லாரி அப்துல்லா பாஷா பாய், பல்லாரி ஃபேமஸ்.
பல்லாரி அப்துல்லா பாய் ஃபேமஸ் கடை. வந்து இங்கே வாங்கிக்கலாம்.
அஸ்னாத் ஸ்ட்ரீட்.
தரமான வெங்காயம் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். ஆ பாருங்கள், தரமாக இருக்குது பாருங்கள்.
எப்படி வாங்க,
ம்.
எந்த
முத்து முத்தா இருக்கும்.
பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக போய் இறக்குறாங்க பாருங்கள்.
நேரத்திலும் வரலாம்.
இப்போ நல்லது வந்து விவசாயத்தில் அப்படியே வாங்கிட்டு வந்தது.
மகாராஷ்டிரா லோடு.
ஆ, மகாராஷ்டிராலேருந்து கூட நேரடியாக வருதுங்க.
இந்த கடையில் தான் ஹோல்சேலாக கொடுப்பாங்க, சில்லறையாக விற்கிறாங்க.
ஆ, அப்படிங்களா?
வேறு எங்கேயும் இல்லை, இங்கே தான் ரொம்ப தரமாக இருக்குது மெட்டீரியல்.
ம்.
அதனால இங்கே ஜனங்க ரொம்ப லைக் பண்ணுறாங்க.
ஆ சரி.
ஹோட்டலுங்களுக்கு, கல்யாணத்துக்கு எல்லாம் ஆர்டரு எங்கள்கிட்ட நீங்கள் கொடுக்கலாம்.
ஆ. அப்படிங்களா?
நம்பிக்கையாக நீங்கள் வாங்கலாம். நாங்கள் டெலிவரியும் தரோம். அதுக்கு தகுந்த மாதிரி சார்ஜஸ் பண்ணிக்கிறோம்.
ம் சரி.
வெங்காயம் வெள்ளைப்பூண்டு உரிச்சது கூட வரது வைக்கிறோம் நாங்கள்.
ஆ.
உரிச்ச பூண்டு கூட இப்போ இன்னும் ஒரு 20 நாளில் வைக்கலான்னுக்கிறோம்.
ம்.
இன்ஷால்லா நீங்கள் வந்து எங்கள்கிட்ட என்ன தேவை நீங்கள் வாங்க.
ஆ.
ரம்ஜான் காலத்துக்கு எங்கள் கடையில் ரம்ஜான் பர்க்கத்துக்கு நீங்கள் எங்கள் கடையில இருந்து வாங்குங்க நீங்கள் சரக்கு.
ம். ஆ. ஆ சரி, ஓகே.
ஓகே.